ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு, நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. மத்தேயு நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் வனாந்தரத்திலே நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவ தூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். மார்க்கு ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களில் அவர் ஒன்றும் புசியாதிருந்தார். அந்த நாட்கள் மிகுந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. லூக்கா நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். உபத்திரங்கள், காட்டு மிருகங்கள், பசி பட்டினியாக இருந்தார். வனாந்தரத்த பாதையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயணம் செய்தார். நம்ம வாழ்க்கையிலும் அநேக உபத்திரங்கள் உண்டு. கடன் தொல்லை, வியாதியின் பிரச்சனை, இன்னும் அநேக பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் உபத்திரங்கள் உபத்திரம் வழியாக வருகிறது. அந்த உபத்திரத்தின் பாதையில் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்ளுவார். அந்த உபத்திரவ பாதை பாதையில் நாம் கடவுளை அதிகமாக தேடுங்கள். கடவுள் கண்டிப்பாக நாம் இழந்து போனதை மீண்டுமாக பல மடங்காக நமக்கு தருவார். நம்ம கடன் பிரச்சனையை நீக்குவார், வியாதியை நீக்குவார். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். இந்த வீடியோ பார்க்குற யாவருக்கும் உங்கள் கடன்கள் நீங்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் யாவருக்கும் வியாதியை இயேசு நாமத்தினால் நீங்குவதாக விசுவாசிக்கிறேன். இன்னும் அநேக உபத்திரவங்களாலே ஒவ்வொரு மக்களும் பாடுபட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த உலகத்தில் நாம் வாழ வாழும் காலம் வரைக்கும் உபத்திரங்கள் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் பண்ணிட்டு ஜெபிப்போம். அனுதினமும் வேத வாசிப்போம், அனுதினமும் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்வார் என்று விசுவாசிங்கள். பிசாசினால் இயேசுவுக்கே அவ்வளோ சோதனைகள் வந்திருக்கு. பிசாசு இந்த உலகத்தில் முழு பலத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கான். இந்த உலகத்தை உருவாக்கின கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் ஜெயிப்போம் உறுதியாக. இந்த வீடியோவை பாருங்கள். உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தாங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் பெரிய காரியங்கள் செய்வார், விசுவாசிங்கள். சரிங்களா? இப்பொழுது இப்பொழுது கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார் என்று ஆசீர்வதித்து இந்த சேனலை இப்பொழுது நான் வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். God bless you.